ஏ ராசாத்தி, தண்ணி கொண்டா. சுத்த பத்தமா தானே இருக்கு, யாரும் புலங்கலையே.
ஆமா, நீங்க மத்தவங்க புழங்குனத புழங்காத மாதிரிதான் பேசுவீங்க.
உட்கார்ல, திருவிழா முடிகிற வரைக்கும் சுத்த பத்தமா இருக்கணும்ல.
அப்புறம் எதுக்கு இங்க வந்தீங்க?
ஏய், வெளியே ஏதாவது சத்தம் கேட்குது, போய் பாருல.
ஐயோ, வெளியில யாரோ கதவை பூட்டிட்டாங்க. என் புருஷனா இருக்குமோ?
அவன் கோயில லைட்ல கட்டிக்கிட்டு இருக்கான்.
ஐயோ, என்ன பண்றது?
எனக்கு வேண்டாதவன் எவனோதான் அந்த வேலையை பார்த்து விட்டாங்க. பின்பக்கம் கதவு இருக்கா?
இப்பதான் புதுசா வர்ற மாதிரி பேசுவீங்க.
இதுக்கு தாண்டி ஒத்த வாசலை வச்ச வீட்டுக்கு வரக்கூடாதுங்கிறது. இவ வேற எல்லாத்தையும் பூட்டி வச்சுக்கிட்டு. ஏய், இங்க அந்த இங்க வர்றான்.
எங்க எங்க எங்க?